வணக்கம், எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கவுஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு இண்டிபெண்ட் ஹவுஸுங்க. கொளத்தூர் தனிகாச்சலம் நகர் பக்கத்தில் வருங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி இது. நிறைய பேர் சின்ன பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டி பற்றின முழு டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு இண்டிபெண்ட் ஹவுஸுங்க. இது வந்து கொளத்தூர் தனிகாச்சலம் நகரில் இந்த நாகாத்தம்மன் கோயில்லாம் இருக்குது பாருங்கள், அது பக்கத்தில் தான் வரும் இது. இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. அதாவது ஃப்ளாட் விலையில் உங்களுக்கு ஒரு இண்டிபெண்ட் ஹவுஸுங்க. இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து வருஷம் ஓல்டு. நல்ல லொக்கேஷனில் இருக்குங்க. ரோடெல்லாம் நல்லா அகலமாக இருக்குது. இருபத்தி நாலு அடி ரோடு, நார்த் ஃபேஸிங்கு. இந்த பிளாட்டினோட சைஸு பார்த்தீங்கன்னா பதினாறு அடிக்கு, அதாவது sixteen and half by thirty four, ஐநூற்றம்பத்தஞ்சு square ஃபீட்டுங்க. பதினாறு அடி ஃப்ரண்டேஜ் இருக்கும். அதே மாதிரி டெப்த்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி நாலு அடி இருக்கும். ஐநூற்றம்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டு Land area. கீழே கட்டியிருக்கிறது வந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு டபுள் பெட்ரூம், ஹால், கிச்சன், ஒரு டாய்லெட்டு, சிங்கிள் டாய்லெட்டு. அதே மாதிரி ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் ஒரு double bedroom, hall, kitchen, single toilet. Rent பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒம்பதாயிரம் வருதுங்க ஒரு போர்ஷனுக்கு. இப்போ ரெண்டு போர்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டாயிரம் வரும். இது வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டில் நல்ல இடங்க இது. அதாவது அந்த லொக்கேஷனும் நல்லா இருக்குது. உங்களுக்கு சிட்டிக்குள்ளே இப்போ இந்த ரேட்டில் இல்லைங்க. எழுபது லட்ச ரூபா ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஒரு ஒரு ரூபாவோ ரெண்டு ரூபாவோ ஒன் லேக்கோ டூ லேக்ஸோ கம்மி பண்ணி நம்ம வாங்கி தரலாம். ப்ராப்பர்ட்டி நல்ல ப்ராப்பர்ட்டி தான் இது. Metro water இருக்குது, ட்ரைனேஜ் இருக்குது. இவங்க வந்து சம்பு போடலை, ஹேண்ட் பம்பில் தான் அடிச்சுக்கிறாங்க. பட் தண்ணி நல்லா சப்ளை வருது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நல்லா சப்ளை வருது தண்ணி. ட்ரைனேஜ்லாம் இருக்குது. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி அசஸ்மெண்ட்டும் பண்ணியிருக்குங்க. அதனால் உங்களுக்கு லோன் வந்து ஈஸியாக கிடைக்கும். patta land இது, அப்ரூவல் வாங்கலை, இருந்தாலும் உங்களுக்கு லோன் கிடைக்கும். ஏன்னா பத்து வருஷம் வரி போட்டிருக்கு. இது நல்ல ப்ராப்பர்ட்டி தான். பத்து வருஷம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங் வந்து ஒரு அவ்வளோவா ஒன் அவுட் ஆகாது. நல்ல ஸ்ட்ரக்சர் தான், ஆர்சிசி ஸ்ட்ரக்சர் தான். நீங்கள் மேலே கூட ஒரு ஒரு ஒன்று ஒரு ஒரு நல்ல ஸ்பேசிஸாக போடணுன்னா ஒரு சிங்கிள் பெட்ரூம் கூட நீங்கள் மாடியில் போட்டுக்கலாம். ஹெட்ரூம் எல்லாம் கூட அவங்க ஷீட்டில் தான் போட்டிருக்காங்க. அதே மாதிரி மேலே மொட்டை மாடியும் தரை தான் வலிச்சு விட்ருக்காங்க. ஸோ ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு அதை ஆட் ஆன் பண்ணுறதுக்கு, ஸ்ட்ரக்சரை மேலே கட்டுறதுக்கு. இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு. ஃப்ளாட் விலையில் ஒரு இண்டிபெண்ட் ஹவுஸு எழுபது லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. லேண்டு சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறரைக்கு முப்பத்தஞ்சு, கிரவுண்ட் ப்ளஸ் ஒன் ஸ்ட்ரக்சர் இது. North facing.
இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு விரும்புகிறவங்க கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆன நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கும் ஏதாவது ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு இருந்தீங்கன்னா நீங்கள் நம்மக்கிட்ட அந்த நல்லபடியாக நீங்கள் அதை டீட்டெயில்ஸை கொடுங்க. நாங்களும் நல்ல முறையில் அதை விற்று கொடுக்க ஏற்பாடு பண்ணுவோம். அதே மாதிரி உங்களுக்கு சொத்து வாங்கணும்னு விருப்பம் உள்ளவங்களும் நீங்கள் கால் பண்ணுங்கள். All types of property deal பண்ணுறோங்க. Flat, independent house, land, plots, farm lands எது வேணால் பண்ணலாங்க. இதே மாதிரி ஒரு மீண்டும் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.